வணக்கம் பாலமகன். இந்த மானங்கெட்ட மஞ்சப்பொடி மாமா பைய பெரியாரை நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்துல தமிழ் காட்டுமுராண்டி மொழி அப்படின்னு சொல்லிவிட்டாரு அப்படின்னு அந்த நிம்மி ஊறுகாய் மாமி அங்க ஒப்பாரி வைக்கிறத எடுத்து கொண்டது வந்து இங்க பாத்தீங்களா பாத்தீங்களா நாடாளுமன்றத்துல ஈவே ராவை வந்துட்டு மிகப்பெரிய அளவுக்கு கொச்சைப்படுத்திருச்சு இந்த நிர்மலா சீதாராமன் அப்படின்னு சொல்லி இங்க ஸ்லாகித்து பதிவு போடுறான் இந்த மாமா பைய. இதே மாமா பைய சோத்த தின்னுட்டு இருக்கும் போது பேசின பேச்சு என்னங்கிறத நீங்களே கேளுங்க.
பெரியாருடைய கருத்துக்கள் மீது எங்களுக்கு விமர்சனம் இருக்கு. ஆனால் பெரியாருடைய சீர்திருத்த கொள்கையில எங்களுக்கு முழுமையாக உடன்பாடு உண்டு. பெரியாரை மறுக்க முடியாது. சாதி ஒழிப்புல, பெண்ணிய விடுதலையில, சமூக நீதியில பெரியாரின் பங்கு அளப்பரியது. பெரியார் நீங்க திமுக அதிமுக தூக்கி பிடிக்கலையோ, நாங்கள் பிடிப்போம். பிரபாகரன்.
தந்தை பெரியார் என்பவர் உலகத்தில் இருக்கக்கூடிய கடைக்கோடி தமிழனுக்கும் திராவிடனுக்கும் அவனுடைய முதுகெலும்பை நிமிர்த்தி உனக்கு தன்மானம் சுயமரியாதை எல்லாமே இருக்கு, அதன் அடிப்படையில உனது எதிரியிடம் இருந்து உனக்கான உரிமைகள் அனைத்தையும் நீ போராடி அறிவின் மூலமாக பெற்றுக்கொள்ள வேண்டும்ங்கிற உயரிய தத்துவத்தை தந்தை பெரியார் நமக்கு ஒரு நூற்றாண்டு காலமாக வழங்கி போராடி நமக்கு கொடுத்துட்டு மறைந்திருக்கிறார். அதனால் அவர் உலகத் தலைவராக போற்றப்படக்கூடிய இந்த சூழ்நிலையில பார்ப்பான் என்பவன் நேரடியாக நம்மை எதிர்ப்பதில் ஓர் அர்த்தம் இருக்கிறது. ஆனால் தமிழன் நம்மை எதிர்க்கிறான் எதிர்க்கிறான் என்றால் அவன் பார்ப்பானிடம் வாங்கி தின்றிருப்பான், வாங்கி குடித்திருப்பான் அப்படின்னு தந்தை பெரியாரே சொல்லியிருக்கார். அந்த மாதிரி பார்ப்பானுக்கு விலை போன இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய இந்த சைமன் செபஸ்டியும் அவனுக்கு கீழே சொம்படிக்கிறான் பாத்தீங்களா இந்த மாமா பையனும் இன்னைக்கு பெரியாரை ஈவேரா ஈவேரா என்று சிறுமைப்படுத்துவதாக, அது அவருடைய பேர் தான், அதனால உனக்கு நஷ்டம் கிடையாது, கஷ்டம் கிடையாது. ஆனா அவரால் பலனடைந்திருக்கக்கூடிய அந்த மாண்பு இருக்கு தெரியுமா, நன்றி இருக்கு தெரியுமா, அந்த நன்றியின் அடிப்படையில தான் தந்தை பெரியார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த உலகத்திலேயே பெண்கள் மாநாடு கூட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல இந்த சமூகத்தில் பெண்களுக்காக ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத மாபெரும் தலைவர், கடந்த கால் நூற்றாண்டுகளாக உண்மையாகவே உழைத்து நமக்காக பெருமை சேர்க்கக்கூடிய இந்த தலைவரை இன்றிலிருந்து, அதாவது ஈவே ராமசாமி என்கிற ராமசாமி ராம ராமசாமி நாயக்கர் என்பவர் என்கிற தலைவரை தந்தை பெரியார் என்று அழைப்போம்னு பெண்கள் மாநாட்டுல தீர்மானம் போட்டு இந்த உலக அளவுல வந்துட்டு அந்த விஷயம், அந்த தத்துவம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இன்று ஈவே ராமசாமின்னு சொன்னா யாருக்குமே தெரியாது. ஆனால் தந்தை பெரியார் என்று சொன்னால் உலகத்துக்கே தெரியும். அந்த அளவுக்கு அவருடைய பட்டத்தின் பெயர் நிலைத்து விட்டது. ஆனால் இங்க இருக்கக்கூடிய கருங்காலி கூட்டம் இருக்கு பாத்தீங்கல்ல, காட்டி கொடுத்த கருங்காலி கூட்டம், பார்ப்பானிடம் வாங்கி கழுவி குடித்துக் கொண்டிருக்கக்கூடிய கபோதிகள் கூட்டம் ஈவேரா என்று பெயரை சொல்லி சிறுமைப்படுத்துவதாக எண்ணி இந்த தமிழர்களுக்கு முன்னாடி அவர்கள் ஒரு இன துரோகிகள் என்பதை தனக்குத்தானே அறிவித்துக் கொண்டு காட்டி கொடுப்பதில் மிகவும் வல்லவர்கள், கைதேர்ந்தவர்கள் அப்படிங்கிற விஷயத்தில் அம்பலப்பட்டு போயிருக்கக்கூடிய இந்த கபோதி கூட்டம் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் தந்தை பெரியாரை ஈவேரா ஈவேரா என்று சாடிக்கொண்டிருக்கிறது. அங்கே நாடாளுமன்றத்தில் நிர்மலா அப்படிங்கிற ஒரு பார்ப்பனிய பெண், பார்ப்பன பெண், அவங்களுடைய தத்துவம், அவங்களுடைய இனம், அவங்களுடைய கொள்கை, அவங்களுடைய மனு தர்ம சாஸ்திரம் அத்தனையும் அழிந்து போகின்றதே. இந்தியாவில் நாம் கடவுளை சொல்லி ஏமாற்றிக் கொண்டிருந்த அந்த மிகப்பெரிய வல்லாண்மை ஆதிக்கத்தை அடியோடு தவிடு பொடியாக அடித்து நொறுக்கிய தத்துவம் தந்தை பெரியாரின் தத்துவம். அதுல திராவிடர் இயக்கத்தில் பார்ப்பானுக்கு இடமில்லைங்கிறதான் முதல் அடி. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவன் ஒன்னா நம்பர் திருட்டு பைய, அவன் உள்ளே உள்ள விட்டா தலைமையை கைப்பற்றி விடுவான். நாம் எதிர்த்து போராடக்கூடிய தத்துவம் பார்ப்பானை எதிர்த்து, பார்ப்பான் கைத கை தாங்கி இருக்கக்கூடிய அந்த பார்ப்பனிய தத்துவத்தை எதிர்த்து நாம் களமாடி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்ப்பான் உள்ளே வந்து நயவஞ்சமாக பேசி நம்மளிடம் உள்ளே வந்து விட்டால் நமது தலைமையை கைப்பற்றி விடுவான் அப்படிங்கிற உயர்ந்த தத்துவத்தை சொல்லி பார்ப்பானுக்கு உள்ளே இடம் கிடையாதுங்கிற ஒரு தத்துவத்தை சொல்லவும் அப்படியே அடிமடியில நெருப்பை வச்சு கட்டின வரைக்கும் துடி துடித்து துடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க கடந்த ஒரு நூற்றாண்டு காலமாக. அதன் எச்சில் வடிவம் தான் இந்த நிர்மலா அங்க தமிழை காட்டு மிராண்டி மொழி என்று சொல்லிவிட்டார் அப்படின்னு சொல்லி கூவி கொண்டு இருக்குது அந்த அந்த நிர்மலா. ஒரு பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை அதோடைய பேச்சு, கேடுகெட்ட கேவலமான பேச்சு என்று தமிழ் மக்கள் வந்துகிட்டு அந்த நிர்மலாவுடைய பேச்ச அவங்க என்ன சொல்றது, மட்டை ஒன்றுக்கு கிழிச்சு தோரணம் கட்டி தொங்க விட்ட கதையா இது பேசுவது தமிழர் விரோத கருத்து அப்படிங்கிறத இங்க எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. காரணம், தந்தை பெரியார் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னதின் விளைவு என்ன, எதனால் சொன்னார்? பார்ப்பானுக்கு பஜனை அடிக்கக்கூடிய மொழியாகத்தான் இந்த தமிழை மாற்றி வைத்திருக்கிறார்களே தவிர தமிழில் குறைந்த அளவிற்கு விஞ்ஞானம் வளர்ச்சி ஏதாவது இருக்கின்றதா அப்படிங்கிற கேள்வியை கேட்டுட்டு, வெறும் இருபத்தி ஆறு எழுத்துக்கள் கொண்ட இந்த ஆங்கிலம் உலகை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது, விஞ்ஞானத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது, அனைத்து மக்களுக்கும் போய் சேரக்கூடிய எளிமையான மொழியாக அது இருக்கின்றது அப்படின்னு சொல்லும் போது நான் விரும்புவது எனக்கு மொழிப்பற்று, இனப்பற்று, ஜாதி பற்று, எந்த பற்றும் எனக்கு கிடையாது. ஆனால் தமிழ் என்பது உலக அளவில் போய் சேர வேண்டும். அதுதான் அவருக்கு இருக்கக்கூடிய உண்மையான விஷயம். தமிழன் உலக அரங்கில் பேசு பொருளாக மாற வேண்டும். அவன் அறிவின் விருட்சியாக விருட்சத்தோடு அவன் எல்லா இடத்துக்கும் போகணும். அதற்கு எது தடையாக இருந்தாலும் அந்த தடையை நம்ம வந்து உடைப்பது நமது வேலை. அதனால தான் மொழியை, தமிழ் மொழியை காட்டு மிராண்டி என்ற சொன்னதற்கு மாற்றாக தமிழ் மொழியில் சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார். இந்த சீர்திருத்தத்தை கொண்டு வந்தவர் தந்தை பெரியார் என்பதை இந்த உலகம் வந்துட்டு மிகப்பெரிய அளவிற்கு நன்றி நன்றி உணர்ந்தவர்கள் எல்லாமே பாராட்டக்கூடிய வேலையில இந்த மாதிரி சூதடி வேலை செய்யக்கூடிய இந்த கபோதிகள் அதற்கும் மாற்றா வந்துட்டு அந்த வரலாறை திருத்தி எழுதக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனாலும் தந்தை பெரியாருடைய மிகப்பெரிய எழுத்து சீர்திருத்தத்தை எம்ஜிஆர் அவர்கள் கொண்டுட்டு வந்தாரு. கொண்டுட்டு வந்ததுக்கு பிறகு இன்னைக்கு அந்த சீர்திருத்த எழுத்து தான் தமிழுடைய கீபோர்டில் கவர்மெண்ட்டு அந்த கீபோர்டை தான் ஏற்றுக்கிட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய நீ கூகுள்ல எந்த இடத்துல நீங்க தட்டினாலும் தந்தை பெரியாருடைய எழுத்து சீர்திருத்தத்துடைய வடிவமாகத்தான் அந்த உங்களுக்கு இணைப்பு மொழியாக தமிழ் வந்து உலக அளவுல பேசப்படுவதற்கு அந்த சீர்திருத்த எழுத்து தான் மிக முக்கியமானது. அப்போ தமிழை காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கெல்லாம் சொன்னதோட அவர் போகாம அந்த தமிழுக்கு நாம் ஆற்ற வேண்டிய தொண்டு என்ன அப்படிங்கிறதோட விளைவு தான் எழுத்து சீர்திருத்தம். ஆனா இந்த மரமண்டை இருக்காங்க பாத்தீங்களா, அயோக்கியர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, இந்த கெடுமதியாளர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா நமது கணுக விரல்களை எடுத்து மெதுவா பாசாங்க நம்ம கண்களை குத்தக்கூடிய வேலையை மிக கா என்ன சொல்றது கண்காணியோடய செஞ்சுட்டு இருக்காங்க. காரணம், பார்ப்பானுக்கு பல்லக்கு தூக்கிகளாக இருக்கக்கூடிய இந்த கேடிகள் தொடர்ச்சியாக அந்த வேலையை செய்வதன் மூலமாக பெரியாரை ஒருபொழுதும் அம்பலப்படுத்தவே முடியாது. மா மாறாக மேலும் மேலும் பெரியார் வாசிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றார். ஒவ்வொரு தமிழனின் உள்ளத்திலும் பெரியார் வாசிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அந்த வாசிப்பின் விளைவாக இந்த அயோக்கியர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய இந்த கே என்ன சொல்றது கேடான வார்த்தைகள் எதையுமே அந்த இடத்துல வாசிப்பின் மூலமாக அவங்க கண்டு உணர முடியாத சூழ்நிலையில அங்கே இருக்கக்கூடிய அடிப்படை யதார்த்தத்தை அந்த வாசிப்பாளர் புரிந்து கொள்கிறார். அப்படி இருக்கும் போது தந்தை பெரியாரால் தான் இந்த எழுத்து சீர்திருத்தமும் இந்த தமிழ் வளர்ச்சிக்கும் இன்றைக்கு வரைக்கும் தமிழ் வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு, உலக அளவில் தமிழ் பேசு பொருளாக இருப்பதற்கு தந்தை பெரியாரின் எழுத்து சீர்திருத்தம் காரணம் என்பதை அவன் வாசிப்பின் மூலமாக புரிந்து கொள்கிறான். அதன் அடிப்படையில இந்த கபோதிகள் செய்யக்கூடிய பெரியாரை எவ்வளவுக்கு எவ்வளவு சிறுமைப்படுத்துகின்றோம் நினைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு பெரியார் மிக பெரிய அளவிற்கு மேலே எழுந்து சென்று கொண்டேதான் இருப்பார். அப்படி இருக்கும் போது காலையில எந்திரிச்சதுல இருந்து பல்லு விளக்குறானோ இல்லையோ தந்தை பெரியாரை பத்தி நாலு வரியை வாசிச்சுட்டு வந்து சோசியல் மீடியா போடுறதையே வச்சுட்டு இருக்கக்கூடிய கேடுகெட்ட இழி பிறவிதான் இந்த சாட்டை துரைமுருகனும் அவனுடைய சொம்படிக்கக்கூடிய கும்பலும். ஆனாலும் அதுக்கு கீழே நம்மளுடைய ஆட்கள்லாம் கமெண்ட்ஸ் போறாங்க பாருங்க. அந்த கமெண்ட்ஸை படிக்கக்கூடிய அளவிற்கு அவனுக்கு மானமும் ரோசமும் இருந்துச்சுன்னா இந்நேரம் எங்கேயாவது போய் எத்தனை புளிய மரம் இருக்கு.
ஆரம்பிக்கலாங்களா?